பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வடைக்கு மாவு ரெடி. இங்கே கருவே மல்லி இலை, பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா கொஞ்சம் இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் எண்ணெய் காஞ்சிட்ருக்கு பாருங்க, எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. எண்ணெய் ஆவி பறக்க ஆரம்பிச்சிடுச்சு. இது வந்து வானவில் எண்ணெய். பாருங்கள், வானவில் எண்ணெய் ரொம்ப குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே வந்து நம்பரை கேட்டிங்கன்னா சொல்லுவேன், நான் கொடுப்பேன் உங்களுக்கு நான். ஆ ஆமாம், நாட்டு செக்கு எண்ணெய் இது ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு கலர் ஆகட்டுங்க. பாருங்கள் எப்படி கலர் இருக்கோ அதேமாதிரி பியூராக இருக்கும். நம்ம ருசி வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். எண்ணெய் நாட்டு செக்கு எண்ணெய்ங்கிறதெல்லாம் கொஞ்சம் புகை வரதான் செய்யுது, புகை வருது, அது என்ன பண்ணுறது? செக்கு எண்ணெய். இதில் கொஞ்சம் சூடு எண்ணெய் எடுத்து இதில் ஊற்றுருவேன். சூடு எண்ணெய் எடுத்து இதில் மாவில் கொஞ்சம் விட்டோம்னா மொறு மொறுன்னு இருக்கும். கொஞ்சம் சூடு அவ்வளோ போதும். இந்த எண்ணெய் எடுத்து அப்படியே அப்படி விட்டுட்டோம்னா எண்ணெயும் குடிக்காது, மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ இது வந்து இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கிறோம். இங்கே பாருங்கள், இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இதில் வந்து கொஞ்சம் பூ, கொஞ்சம் மிளகும் ஜீரகமும் போடணும். கொஞ்சம் மிளகும் ஜீரகமும் போட்டுக்கலாம். அதில் உப்பு போடணும். இது வந்து உப்பு உப்பு இவ்வளோ போதும் போதும், நிறைய வேண்டாம், போதும். இப்போ வந்து இது எண்ணெய் சூடு ஆறிடுச்சு. நல்லா மாவை முன்னாடி அடித்து வச்சுட்டேன். நல்லா அடித்து பிசைஞ்சு வச்சோம்னா நல்லா மொறு மொறுன்னு வரும். பாருங்கள், மாவு போடுறேன் நான், வடை போடுறேன். மாவு ரெடி ஆகிட்டு பாருங்க, வடைக்கு மாவு ரெடி. உப்பு போட்டிருக்கேன். பெருங்காயம் கூட பார்த்தீங்கன்னா பெருங்காயம் போட்டிருக்கேன். பெருங்காயம் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு அப்பனே ஐயனே பிள்ளையாரப்பா ஆண்ட பெருமாளே.
இது அந்த கரண்டி சரி வரல, இதால் எடுத்து பார்ப்போம்.
அந்த பாட்டில் அந்த ஸ்ப்ரே வச்சாலும் போக மாட்டேங்குது.
எது?
இந்த அடித்தட்டு நேச்சுரல் மஞ்சளாக இருந்தால் போயிடுங்க. அது கெமிக்கல் மஞ்சள், இந்த கெமிக்கல் குங்குமம் அந்த இது போகிறது.
வடை ரெடி.